சுவாமியுடைய முகம் மட்டும் கற்பூர காந்தக்கல் என்று சொல்லக்கூடிய கல்லினால் ஆக்கப்பட்டது. சுவாமிக்கு தீபாராதனை செய்யும் பொழுது அந்த தீப ஒளி வந்து நமக்கு தெரியும். அந்த தீப ஒளியை நம்ம பார்த்தோம்னா அந்த வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி வர்றதா ஐதீகம். வசிஷ்டர் வந்து பிரதிஷ்டை பண்ணி இந்த சிவலிங்கத்தை வந்து பூஜை செஞ்சிருக்காரு. தட்சிணாமூர்த்தி மேதா தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறார். நந்தி வாகனத்தில் உட்கார்ந்து ஆறு ரிஷிகளுக்கு உபதேசம் செய்கிறார். அக்னி கஷேத்திரம் திருவண்ணாமலை நிகரான கஷேத்திரம். திருவண்ணாமலைக்கு போக முடியாதவங்க ஒரு அவசரம் அப்படின்னா இங்கே சாமியை வந்து தரிசனம் பண்ணி திருவண்ணாமலை போன பலன் கிடைக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பாலாவின் ஆலய மணிஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஆத்தூர் கோட்டையில் இருக்கிற காய நிர்மலேஸ்வரர் கோயிலை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிவன் கோயில் இது பார்க்குறோம், ரெண்டாவது பெருமாள் கோயில், ரெண்டுத்தையும் பார்க்குறோம். ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய்.
இப்படி தான் ச இதுலேருந்து வருவோம், சென்னையிலேருந்து. இப்படி வரும்போது இப்படியே இறங்கி அப்படி போனால் தான் இந்த கோட்டை. அங்கே தெரியுது பாருங்க கோயில், ஜூம் பண்ணி காமிக்கிறேன் இருங்க. தெரியுதுங்களா? அட்டகாசமாக தெரியுதுங்களா? அங்கேருந்து அங்கே தான் கோயில் இருக்குது. இங்கே பாக்கு மரம் தான் ஃபேமஸுங்க. சுற்றிலும் பாருங்க பாக்கு மரம் தெரியுதா கோயில்? அப்படியே பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஹைவே.
அந்த நேஷ்னல் ஹைவேலேருந்து அப்படியே கொஞ்சம் ஒரு முந்நூறு மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா இந்த ரோடு வருதுங்க. இந்த ரோடு ஓரம்தான் இந்த வசிஷ்டர் உருவாக்கிய நதி பாயுது. அது ஓரம்தான் இந்த கோட்டை, ஆத்தூர் கோட்டை இருக்குது.
கோட்டை என்று தான் இந்த ஏரியா பேர்.
இங்கே தான் நம்ம பார்க்க போகிற சிவன் கோயில் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த pillayar கோயில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த pillayar.
இந்த கோயிலில் இந்த pillayar பேர் பாருங்களேன், தலையாட்டி pillayar.
இதுதாங்க தலையாட்டி pillayar கோயில். அதாவது சோழ அரசு கட்டுப்பட்ட ஒரு சிற்றரசனான வானவரையன் இந்த பகுதியில் ஆண்டு இருக்காங்க.
நம்ம வேண்டுதலுக்கெல்லாம் தலையாட்டுவார்னு நினைக்கிறேன். அதனால தலையாட்டி pillayar சொல்லி வச்சுருக்காங்க.
இந்த கோயிலை, இந்த சிவன் கோயிலை புனரமைத்து கட்டுற போது இந்த விநாயகர் உத்தரவு கேட்டு தான் பணியை தொடங்கினான்.
அருமையான விநாயகர். பொதுவாக விநாயகர் நம்ம வேண்டுதலை செவி சாய்ப்பார்.
அந்த விநாயகரே இத்தலத்தின் பாதுகாவலர். இந்த திருப்பணியெல்லாம் முடிச்சுட்டு விநாயகரிடம் வந்த மன்னன் பணிகள் சிறப்பாக முடித்திருக்கிறேனா என்று கேட்டானா.
நாகராசன் வித்தியாசமாக அதே மாதிரி அருமையாக இருக்குது ஒரு சிலையும்.
அதற்கு pillayar நன்றாக கட்டியிருக்கிறார் என்று சொல்லும் விதமாக தன்னை தலையாட்டினாராம். அதுக்கு தான் அவர் தலையாட்டி pillayar னு பேர் வந்தது. நாம இப்ப சிவன் கோயில்கிட்ட வந்துட்டோம். அதாவது காயா நிர்மலேஸ்வரர் அப்படின்றவர் தான் மூலவர் இங்க.
இந்த கோயிலை வசிஷ்டர் தான் உருவாக்கியிருக்காருங்க. அவர் தனது தவ வலிமையால வசிஷ்ட நதின்னு ஒரு நதியை உருவாக்கியிருக்காரு நாரதரின் யோசனைப்படி. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல அவர் கால் பட்டு இடறியுது. அதனால அதிர்ச்சி அடைந்த வசிஷ்டர் அந்த இடத்த பார்க்கும்போது இந்த சுயம்புலிங்கம் கண்டுபிடிச்சாரு. அதுதான் இந்த கோயில் காய நிர்மலேஸ்வரர். காயம் ஏற்பட்டதால் அது காய நிர்மலேஸ்வரர் பெயர் அழைக்கப்படுகிறதுங்க. அதற்கப்புறம் அந்த லிங்கம் குறை ஏதும் இல்லாத பளபளப்பான லிங்கமாக மாறி இருந்ததுங்க. அதுவும் இல்லாமல் இங்கே ஒரு ஸ்பெஷல் இருக்குது இந்த லிங்கத்துக்கு. அதை கடைசியாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. நாம் இப்போ மூலவர் சன்னதிக்கு முன்னாடி வந்துட்டோம். ரெண்டு பக்கமும் துவாரபாலகர் இருக்கிறாங்க. நந்தி பகவானை வணங்கிட்டு அப்படியே உள்ளே போகலாம். அப்படியே இடது பக்கம் பார்த்தா விநாயகரும் வலது புறமாக முருகரும் இருக்கிறாங்க. நால்வர் சன்னதியும் இருக்குது. இதான் உற்சவர் natarajar. இதுதான் மூலவர் காய நிர்மலேஸ்வரர். காயம் நீங்கி சூப்பராக பளபளப்பாக இருக்கிறாரு. இவர் மேலே அந்த ஒளி பட்டு அது அசுரர்களை அழித்தது அப்படின்னு ஒரு ஐதீகம். நம்மளும் நின்னா நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள் போகும், நல்லது நடக்கும். அந்த மாதிரி ஒரு லிங்கங்க இது. இறைவன் வசிஷ்டருக்கு ஜோதி சுரூபமாக அருள்பாலிக்கிறதால இந்த தலத்தை அக்னி ஸ்தலம்னு சொல்றாங்க. லிங்கத்தை தேயு லிங்கம், அதாவது நெருப்பு தான் தேயு லிங்கம்னு சொல்றாங்க. கிபி தொள்ளாயிரத்தி அஞ்சு டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரை தஞ்சையை ஆண்ட முதல் பராந்தக சோழன் இந்த கோயிலோட கற்பகிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம் போன்றவற்றை கட்டியிருக்காருங்க. அதுக்கப்புறம் கெட்டி முதலி என்ற குறுநில மன்னன் இந்த பகுதியை ஆட்சி செஞ்சிருக்கான். அவன் தினமும் வணங்கிய பிறகு இந்த பெருமான் வந்து வணங்கிய பிறகு எந்த செயலும் செய்வானா. ஒரு நாள் அவரது கனவுல இறைவன் காட்சி தந்ததாகவும் இறைவனது திருமேனி அழகை கண்டு வியப்புற்று கெட்டி முதலி எம்பெருமானுக்கு காய நிர்மலேஸ்வரர் என்ற பெயர் சூட்டியதாகவும் ஒரு வரலாறு இருக்குங்க. கெட்டி முதலி காலத்துல தான் ஆத்தூர் கோட்டை, மதிர் சுவர், அகழி, மூன்று நெற்களச்சியங்கள், அரண்மனை, நீராழி மண்டபம் ஆகியவை அமைக்கப்பட்டதுங்க. அதெல்லாம் அப்புறமேட்டு பார்ப்போம். இந்த கோயிலில் இருக்க லிங்கத்துக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, எவ்வளோதான் வெளியில வெயிலும் பனியும் எப்படி இருந்தாலும் கருவறை எப்பவுமே வெப்பமாக இருக்குமாங்க. அதனாலதான் இந்த அக்னி ஸ்தலம்னு சொல்றாங்க இதுக்கு. வசிஷ்டர் இங்க யாகம் நடத்துனதால வசிஷ்டர் என்ற பெயரும் உண்டு. அதே மாதிரி அனந்தன் என்ற அரசன் ஆண்டதால அனந்தேஸ்வரன் என்ற பெயரும் இங்க இருக்குங்க. அதே மாதிரி அனந்தகிரி வசிஷ்டபுரம்னு பெயரும் இருக்கு. இங்க பாருங்க, இந்த குரு பகவான ஒரு ஸ்பெஷல் இருக்கு. பொதுவா எல்லா கோயிலும் இருக்க தட்சிணாமூர்த்தி மரத்தின் அடியில அமர்ந்து சனகர், சனாதனர், சனந்தனர், சனந்தகுமாரர் ஆகிய நாலு பேருக்கும் வேத ஞானத்தை அருளுவாருங்க. ஆனா இந்த கோயில் எப்படி இருக்குன்னா பாருங்க, ரிஷிப வாகனத்தில் உட்காந்துக்கிட்டு சப்த ரிஷிகள் ஆறு பேருக்கு வேதத்தை உபதேசிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. அதுலேயும் என்ன ஸ்பெஷல்னா மூணு பேர் அமைதியாகவும் மூணு பேர் சந்தேகத்தை கேட்டு தெளிவு பெறும் வகையிலும் இருக்குங்க. அருமையான ஒரு தட்சிணாமூர்த்தி சிலை. இந்த மாதிரி பார்த்ததே இருக்க மாட்டீங்க, இந்த கோயிலில் மட்டும்தான் இருக்கு. சேலம் மாவட்டத்தில் வசிஷ்டர் தனது தவசக்தியால் உருவாக்கிய வசிஷ்ட நதிக்கோரம் ஐந்து கோயிலை உருவாக்காருங்க. அதுக்கு பஞ்சபூத ஸ்தலம்னு பெயர். அதில் அக்னி ஸ்தலமான இந்த ஸ்தலத்தை பார்த்துட்டோம். மீதி நாலு கோயிலும் பக்கத்தில் பக்கத்துலேயே தான் இருக்குது. நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம் அஷ்டபைரவர் கோயில்னு, அதில் தெளிவாக விளக்கி இருக்கிறோம். இது பாருங்கள், கந்தர் அலங்காரம். கந்தர் அவ்வளோ அலங்காரமாக சூப்பராக இருக்காரு பாருங்க. கந்தரை வணங்கிட்டு அப்படியே திரும்பினீங்கன்னா லிங்கோத்பவர். நம்ம மூலவர் சன்னதிக்கு பின்னாடி தான் இருக்கிறோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதி. அம்மனோட பெயர் அகிலாண்டேஸ்வரி, அகிலத்தையே காய்க்கிற ஈஸ்வரி. எப்படி இருக்கும் முகம், பார்க்க ஆசையாக இருக்கா? வாங்க பார்க்கலாம். அந்த லிங்கத்தில் உருவாகிற ஒளி அகிலாண்டேஸ்வரியை வந்து அடைஞ்சு பிரகாசித்தாக ஒரு வரலாறு இருக்குங்க. நீங்களே பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, அகிலாண்டேஸ்வரி எவ்வளோ அருமையாக ஜொலிக்கிறாங்கன்னு. நான் தூரமாக தான் எடுக்க முடியுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வசிஷ்டர் இந்த இடத்துக்கு வந்தபோது கால் இடறி அந்த லிங்கத்தை பார்த்தாருங்க. அதனால ஒரு பக்கம் சேதம் அடைஞ்சுது. அதுக்கு சிவபூஜைக்கு பயன்படுத்தலாமா தயங்கினாரு. அந்த நேரத்தில் இறைவன் அசிரிதாக வசிஷ்டர் நீ தயங்காமல் பூஜை செய்யலாம் என்று கூறினாருங்க. அதே சமயத்தில் அவருக்கு தீபம் காட்டும் போது ஒரு அதிசயம் நிகழும் என்று கூறியிருக்காருங்க. அதனால மகிழ்ந்த வசிஷ்டர் அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு அர்ச்சனை ஆபாரத்தனை செஞ்சாரு. கடைசியா அவர் தீபாராதனை காட்ட போது ஜோதி சுரூபமா பிரகாசமான ஒளி தோன்றியதுங்க. அதன் பிரகாசத்தை தாங்க முடியாம வசிஷ்டர் கண்களை ஒரு வினாடி மூடி திறந்தார். அப்போது பழுதடைந்த லிங்கம் குறை ஏதும் இல்லாம பளபளப்பான லிங்கமா மாறி இருந்ததுங்க. வசிஷ்டர் தாம் ஏற்றி வைத்த தீப ஒளியை லிங்கத்தின் மீது பட்டு பெருஒளியாக திகழ்வதைக் கண்டு பிரமித்தாருங்க. அந்த மாதிரி ஒரு கல் இது, கற்பூர காந்த கல்லுன்னு பேரு. இந்த ஒளியை நம்ம பார்க்கும்போது அவ்வளோ பலன்கள் கிடைக்குங்க. அம்மன் சன்னதியை பார்த்துட்டு நேராக வந்தீங்கன்னா சனி பகவான் சன்னதி தனியாகவே இருக்குது. துர்க்கை அப்படியே துர்க்கையை பார்த்துட்டு வரும்போது இங்கே எவ்வளோ பேர் கல்வெட்டுலாம் இருக்குது பாருங்க. பெரிய பெரிய லெட்டர்ஸோட அருமையாக தெளிவாக இருக்கு கல்வெட்டு நிறையாவே இருக்குது. இந்த கோயிலில் முக்கியமான விசேஷம் என்னன்னா தமிழ் புத்தாண்டுக்கு மாதாந்திர கிருத்திகை ஆணி திருவாதிரை ஆடி போகிறோம், நவராத்திரி, கந்த சஷ்டி, கார்த்திகை, வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம், தைப்பூசம், மாசி சிவராத்திரி, பங்குனி உத்திரம் ஆகிய நாளில் சிறப்பான பூஜைகள்லாம் நடைபெறுதுங்க. இந்த aalayam தினமும் காலையில் ஏழு மணிலேருந்து பதினொன்றரை மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரையும் திறந்துருக்குங்க. அப்படியே பார்த்துட்டு வரும்போது இது bairavar சிலை அழகாக இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் கால bairavar அருமையான ஒரு சிலை. ஐந்து நிலை ராஜகோபுரம். இது நவகிரக சன்னதிகள். அதாவது ஒவ்வொரு நவகிரகமும் அருமையாக பின்னாடி அந்த இதோட ஆயுதங்களோட தெளிவாக இருக்கு பாருங்க சிலையெல்லாம். கூர்ந்து கவனிச்சா அவங்களுக்கே தெரியும். அவங்களுடைய ஆயுதங்கள் சகஜமாக அழகாக காட்சியளிக்கின்றன. இதுதாங்க கொடிமரம். ஐந்து நிலை ராஜகோபுரம் வர்ணங்கள் பூசப்பட்டு எவ்வளோ தெளிவாக அழகாக இருக்கு பாருங்க. ஐயர்கிட்ட ஒரு பேட்டி காண்போம் வாங்க.
ஹர மகாதேவா, தென்னாடுடைய சிவனையை போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஆத்தூர் கோட்டை அருள்மிகு அகிலாண்டேஸ்வரருடைய காயநிர்மலேஸ்வர சுவாமி திருக்கோயில். தல புராணம். காயமண்டால் உடம்பு நிர்மல மண்ட பரிசுத்தமானது. பரிசுத்தமான தேகத்தை உடையவராக சுவாமி இங்கே அருள் பாலிக்கின்றார். சுவாமியுடைய முகம் மட்டும் கற்பூர காந்தக்கல் என்று சொல்லக்கூடிய கல்லினால் ஆக்கப்பட்டது. சுவாமிக்கு தீபாராதனை செய்யும் பொழுது அந்த தீப ஒளி வந்து நமக்கு தெரியும். அந்த தீப ஒளியை நம்ம பார்த்தோம்னா அந்த வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி வர்றதா ஐதீகம். வசிஷ்டர் வந்து பிரதிஷ்டை பண்ணி இந்த சிவலிங்கத்தை வந்து பூஜை செஞ்சிருக்காரு. அம்பாள் அகிலாண்டேஸ்வரி கர்ப்ப சம்பந்தமான நோய்களுக்கு அம்பாள் பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ணுறார். தலையில் சந்திரன் வச்சிருக்கா அம்பாள். எல்லா சிவாலயங்களையும் சோமவாரம் வந்து சிவபெருமானுக்கு தான். நம்ம ஆலயத்தில் தான் அம்பாளுக்கு வந்து சோமவாரம் வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. மற்றும் குமார சுப்பிரமணிய சுவாமி, கிருபானந்த வாரியார், அருணகிரிநாதரை பாடல் பெற்ற மூர்த்தி. ரொம்ப சிற்பக்கலையில் ரொம்ப சிறந்து விளங்குகிறார். தட்சிணாமூர்த்தி மேதா தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறார். நந்தி வாகனத்தில் உட்கார்ந்து ஆறு ரிஷிகளுக்கு உபதேசம் செய்கிறார். தீர்த்தம் வந்து குரு தீர்த்தம், அக்னி கஷேத்திரம், திருவண்ணாமலை நிகரான கஷேத்திரம். திருவண்ணாமலைக்கு போக முடியாதவங்க ஒரு அவசரம் அப்படின்னா இங்கே சாமியை வந்து தரிசனம் பண்ணி திருவண்ணாமலை போன பலன் கிடைக்கும். சுவாமி வந்து தோல் வியாதிக்கு சிறந்த மருத்துவராக இருக்கார். நல்ல எண்ணெய் சாமி அபிஷேகம் பண்ணி நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு வந்தோம்னா தோல் வியாதி நீங்கும் என்று இந்த கோயிலுடைய சிறப்பு.
அவ்வளோ. சாமி சிறப்பாக பேட்டி கொடுத்தாரு. அவருக்கு சிறந்த நன்றியை சொல்லுவோம் Aalaya maniyosai channel நண்பாக. சேலத்துலேருந்து சுமார் ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது சென்னை போகிற ரோட்டில் ஆத்தூர் இருக்குங்க. ஆத்தூர் பஸ் நிலையத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் இந்த கோயில் இருக்குது. நிறைய ஆட்டோ வசதி, பஸ் வசதிலாம் இருக்குது. கோட்டைன்னு சொன்னீங்கன்னாவே உங்களை கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. நந்தி பகவானுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு கிளம்புவோம். அதுக்கு முன்னாடி ஐயர் வந்து இந்த வாளை காமிக்கிறார் பாருங்க. இது சோழர்களின் சின்னமாக அது பொறிக்கப்பட்டிருக்கு பாருங்க. இது ஒரு ஸ்பெஷலாக சொல்கிறாங்க அந்த கோயிலில். இந்த வால் சின்னம் பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சிருந்தால் அவசியம் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே விசேஷ நாட்கள்லாம் அழகாக பிரிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க போர்டாக. எதையும் முதல் பார்வையிலே அவசரப்பட்டு முடிவு செய்யக்கூடாது, உதாசீனப்படுத்தக்கூடாது என்பது தான் இந்த சிவலிங்கம் நமக்கு உணர்த்தது. ஆண்டவனுடைய திருவிளையாடலில் அதுதான் முக்கிய ஒரு பாடம் நமக்கு. அருமையான அந்த கோயிலை பார்த்ததுக்கு அந்த ஆண்டவன்கிட்ட நன்றி சொல்லிட்டு கிளம்புவோம். நீங்களும் முடிஞ்சால் இந்த ஆண்டவனை அருளப்பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே ஆலய தரிசனம் முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நினைவு சின்னம் மாதிரி வச்சுருக்காங்க. சின்னதாக இருக்குது கோட்டை. இதுதான் கோட்டையோடைய சிதிலமடைஞ்ச சில பாகங்கள். தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அவங்களோட போர்டு இங்கே வச்சுருக்காங்க. அட்டகாசமான அந்த சிவஸ்தலத்தில் ஐயர் பேட்டி எடுத்தாச்சு. இது வந்து திருவண்ணாமலைக்கு நிகரான அக்னி ஸ்தலமாக. இது அந்த சேலத்தில் இருக்கிற பஞ்சபூத ஸ்தலத்தில் இது அக்னியை குறிக்கும். ஒரு அட்டகாசமான அந்த ஸ்தலத்தை பார்த்தது திருப்தி. இப்போ நாம் பெருமாள் கோயில்கிட்ட வந்துட்டோங்க. கல் கொடி மரத்துக்கிட்ட இருக்கிறோம். பார்த்துட்டு உள்ளே போகலாம்.
பழம்பெருகி நறுமணச்சூழ் வசிஷ்ட நதி வாமபாகமே ஓங்கும் வாசவலாம் பூமகளோடு அமர்ந்து வாழும் குளமதிர் சூழ் கோட்டை ஜனங்கள் தலைத்து வாழ மாம்பிருட்சங்கள் கதலி சூழ்ந்த இடமதனில் அனந்தகிரி வாழும் கனகமகில் புகழ் வீசும் கண்ணனே என்னையாளும் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேசனே. நாடிய பொருளுக்கும் நாடும் புகழும் உண்டாம் நீடி அரக்கர்களை நிறுவட்டொழிய வாகை சிலை ராமன் கூறுவோர்க்கே நன்மையும் செல்வம் நாளும் நல்குமே திம்மையும் பாவம் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணம் இன்றி தீருமே இன்மையே ராமா என்றெழுத்தினால். ஓம் ஸ்ரீ நாராயண ஹர govinda மதுசூதனாய வாம் திரிவிக்ரம வாமனாய ஸ்ரீதராய
போட்டி
ஓம் நம நாராயண வாசுதேவாய வாசுதேவாய.
போட்டி. போட்டி.
ஓம் govinda.
நாம் இப்போ இந்த மூலவரான பிரசன்ன வெங்கடேச பெருமாளை பார்த்தோம். இப்போ தாயாரான அலர்மேலு மங்கையை பார்க்க போகிறோம். இந்த கோயில் பதினாறாம் நூற்றாண்டில் வணங்காமுடி கெட்டி முதலின்னு ஒருத்தரும் அவரோட சகோதரரான கோமரக்கெட்டி முதலியும் திருமல நாயக்கர் தலைவராக இருந்தாங்க. அவங்க தான் இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயிலோட நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்து மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரையும், மாலை ஐந்து முப்பது மணி முதல் எட்டு மணி வரையும் திறந்திருக்குங்க. இங்கே லக்ஷ்மி நாராயணர் சன்னதி வச்சிருக்காங்க. அருமையான ஒரு சிற்பம். அப்படியே பார்த்துட்டு பக்கத்தில் வந்தீங்கன்னா இங்கே நாக சிற்பம், அதாவது பதஞ்சலியோட சிற்பம் வச்சுருக்காங்க. அதையும் பார்த்துட்டு பக்கத்தில் போனால் கருவறை விமானமும், அதுக்கு பக்கத்தில் துளசி மாடமும், அதுக்கு பக்கத்தில் அம்மன் சன்னதியோட விமானமும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் சன்னதி அழகாக இருக்குது பாருங்க. முக்கால்வாசி கோயிலில் பின்னாடி லட்சுமி நரசிம்மர் இருப்பார், ஆனால் இங்கே இல்லை. இங்கே வந்து ஆழ்வார்களுடைய சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த சிவப்பு கலர் இருக்கு இல்லைங்க, இந்த கட்டிடத்தில் தான் வச்சுருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இது ஆண்டாள் சன்னதிங்க. இந்த இடத்துல தான் சொன்ன ஆழ்வார்கள் அனைவருடைய சிற்பமும் அழகாக வச்சுருக்காங்க. மங்களாசனம் பாடினவங்க போல இருக்கு. அவங்களுடைய சிற்பங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இதை பற்றி ஐயர்கிட்ட விளக்கமாக கேட்போம் வாங்க. அருமையான ஒரு சன்னதிங்க அது.
பழம்பெருகி நறுமணச்சூழ் வசிஷ்ட நதி வாமபாகமே ஓங்கும் வாசவலாம் பூமகளோடு அமர்ந்து வாழும் குளமதிர் சூழ் கோட்டை ஜனங்கள் தழைத்து வாழ மாம்பிருட்சங்கள் கதலி சூழ்ந்த இடமதனில் அனந்தகிரி வாழும் கனகமகில் புகழ் வீசும் கண்ணனே என்னையாளும் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேசனே. நாடிய பொருளுக்கும் நாடும் புகழும் உண்டாம் நீடி அரக்கர்களை நிறுவட்டொழிய வாகை சிலை ராமன் கூறுவோர்க்கே நன்மையும் செல்வம் நாளும் நல்குமே திம்மையும் பாவம் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணம் இன்றி தீருமே இன்மையே ராமா என்றெழுத்தினால். பெருமாளுடைய அனுகிரகம். இது வசிஷ்ட நதியின் வடக்கு பக்கத்தில் அமைந்த திருக்கோயில். இது பெருமாள் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள். இது வசிஷ்டருக்காக காட்சி கொடுத்த பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க முதல்ல ராமனுக்கே குருவாக இருந்தவர் வசிஷ்டர். ராமனை முதல்ல பிரார்த்தனை பண்ணி கேட்டுட்டாரா, ராமா நீ வந்து சீனிவாசனா திருப்பதி கல்யாண திருக்கோலமா எனக்கு காட்சி தரணும் அப்படின்னு கேட்டுட்டாராம். அவருக்கு இணங்க பெருமாள் பிரசன்னமாகி காட்சி கொடுத்தாராம் பெருமாள். இங்கே பரிவார மூர்த்திகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இங்கேயும் பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு மார்கழி மாதத்தில் நடக்கக்கூடிய ஏகாதசி ரொம்ப சிறப்பான முறையில் பிரம்மோற்சவம் மாதிரி அந்த பாலங்கள் அந்த இது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கூட்டங்கள் ஒரு அளவுக்கு நிறையா பேர்கள் வருவாங்க. ரொம்ப சிறப்பாக காலையிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்குமே அன்றைய தினம் கூட்டம் இருக்கும். மற்ற நாட்களில் ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி மற்றும் அந்த இது யுகாதி இன்னும் நிறையா நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும் நடக்கும். அதே மாதிரி இங்கே கருடன் ரொம்ப விசேஷமான கருடன். கருடங்கள் நாகத்திய ஆபரணமாக உள்ள கருடன். காதுலேயும் காதில் ரெண்டு கடுக்கன் மாதிரியும் கையில் ரெண்டு ரெண்டு கருடன் இதுவும் கருடனும் ரெண்டு நாகப்பாம்பும் கா கையில் மோதிரம் மாதிரி ஒரு இது நாகமும் காலில் ரெண்டு பக்கமும் சலங்க மாதிரி ரெண்டு நாகமும் பன்னெண்டு இடத்துல நாகமாக போட்டுருக்கார். நாகாபரணத்தில் போட்டால் சர்ப்ப தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆக்கக்கூடிய லெவலில் இந்த கருடன் புராதீனமாக இருக்கார். அதே மாதிரி இங்கே மூணு விதமான ஆஞ்சநேயர், பாலாஞ்சநேயர், வீராஞ்சநேயர், குமாராஞ்சநேயர், மூணு விதமான ஆஞ்சநேயர், மூணு விதமான இருக்கார், மூணு விதமான ஆஞ்சநேயர். அதில் பாலாஞ்சநேயர், வீராஞ்சநேயர், குமாராஞ்சநேயர், சின்ன குட்டி ஆஞ்சநேயர். இங்கேயே இந்த சைட்லேயே தமிழ்நாட்டிலேயே இல்லாத சின்ன ஆஞ்சநேயராக இங்கே காட்சி தர்றார் அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய. அதே மாதிரி பின்னாடி லட்சுமி நரசம்மர், ரொம்ப சின்ன நரசம்மர், எங்கேயுமே இல்லாத ஒரு சின்ன நரசம்மர், சீனிவாசன் உள்ளே இருக்கிற பெருமாள் மாதிரியே சின்ன நரசம்மர் பின்னாடி இருக்கார். அது உள்ள நரசம்மர் வந்து ஒவ்வொரு பிரதோஷமும் சுவாதியும் சிறப்பாக கொண்டாடுறோம். அதே மாதிரி சக்கரத்தாழ்வார், நிறையா தோஷங்கள்லாம் போகக்கூடிய நவகிரக தோஷங்கள்லாம் போகக்கூடிய சக்கரத்தாழ்வார் பக்கத்தில் இருக்கார். ஆழ்வார்கள்லாம் நிறையா பேர், பன்னெண்டு பேர் இருக்காங்க இங்கே. பன்னெண்டு ஆழ்வார்களுக்கு உண்டான நட்சத்திரங்கள்லாம் இங்கே சிறப்பான முறையில் கொண்டாடிட்டு இருக்கோம். அதே மாதிரி ராமானுஜர், தேசிகர், மணவாள மாமுனிகள்னு மூணு ஆச்சாரியனும் இங்கே இருக்கார். இங்கே சிறப்பான நிகழ்ச்சியெல்லாம் ஒவ்வொரு நாளுமே சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதனால் இந்த சன்னதியில் வந்து எல்லாரும் சேவிச்சுக்கணும்னு நான் கேட்டுக்கிறோம்.
ஐயர் சிறப்பாக பேட்டி கொடுத்தாரு. Aalaya maniyosai சேனல் சார்பாக அவருக்கு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சாமி.
ஆமாம் சார்.
பார்க்கலாம். ஐயர் நமக்காக திறந்து காமிக்கிறாரு அந்த மீன் சின்னத்துக்காக. அதை பாண்டியர்கள் திருப்பணி பண்ணியிருக்காங்க. அதனால அது ப்ரூஃப் காமிக்கணும்னு உங்களுக்கு, அதுக்காக திறந்து திரும்பவும் திறக்கிறாரு சாமி.
அங்கே பாருங்க, பெரிய மீன் துவாரபாலர்கிட்ட பெரிய மீன்
ஆ, பக்கத்தில் பாருங்க, இது பாண்டியர்களோட சின்னம், மீன் சின்னம்.
மேலே
மேலேயும் பாருங்க, உதார தளத்துலேயும் இருக்குது.
அங்கே
உதாரணம் இங்கேயும் பாருங்க, இங்கேயும் ரெண்டு மீன் சின்னம் இருக்குது. அப்படியே பாருங்க, பக்கத்து பக்கத்தில் லைனாக இருக்குது மீன் சின்னம். இது பாண்டியர்கள் திருப்பணி செஞ்சுருக்காங்களா இல்லை கட்டியிருக்காங்களான்னு தெரியல. எவ்வளோ சின்னம் பாருங்க, அப்பா லைனாக மீன் சின்னம் தான்.
இங்கே
இங்கேயும் இருக்குது.
இங்கே
ஒவ்வொரு கல்லிலும் போட்டிருக்காங்க போல மீன் சின்னம். தெளிவாக இருக்கணும். அங்கேயும் பாருங்கள், அந்த இடத்துலையும் ராம சொன்னதுக்கு மேலேயே இருக்குது.
இந்த சொர்க்கவாசலுக்கு நேரம்
இது
சொர்க்க துவாரம்.
சொர்க்கவாசல், இதுதான் சொர்க்கவாசல். அதுக்கு மேலேயே இருக்கு பாருங்க.
அப்புறம் கோவில் வாசப்படிக்கே இருக்கு.
கோயில் வாசல்லையும் இருக்கான்.
முன்னாடி வாசலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, முன்னாடி போகும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கு.
Okay sir.
அது இருக்கு. இல்லை நிறைய தாயார் சிலை இருக்குது. உள்ளுக்குள்ளே நிறைய உள்ளே பார்த்தீங்கன்னா சாரி சார்
இவர் யார் சாமி?
விசர்ஜனம்
விஸ்வக்சனாருக்கு மேலேயே இருக்கு பாருங்க அந்த மீன் சின்னம்.
மேலே இங்கே பாருங்க, மேலே
அங்கேயும் இருக்கு பாருங்க மீன் சின்னம்.
இந்த
இந்த இடத்துலையும் தெரியுதுங்களா?
ஆமாம், அங்கே அங்கே
இந்த கருவறைக்கு முன்பாக இங்கே பாருங்க, இங்கே மீன் சின்னம் அவ்வளோ அலங்காரத்தோட அந்த செதில் உட்பட தெரியுது.
இங்கே பெருமாள் சைடு இங்கே ரொம்ப பெருசு.
ஆ, இங்கே பாருங்க, எவ்வளோ தெளிவான மீன், அவ்வளோ பெரிய மீன் பாருங்க. மூலஸ்தானத்துக்கு முன்னாடியே இருக்குது, மேலேயும் இருக்குது பாருங்க.
இந்த மேலே
இதை விட என்ன ப்ரூஃப் வந்து பாண்டியர்கள் செப்பனிட்டிருக்காங்களோ தெரில.
சோழ நாடாக நான் இது பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. அது வெளியில போகிற
இது
தாயார் சந்தி ராஜாவுடைய உண்ணாமுதலாக கட்டப்பட்ட தாயார் சந்தி.
ஆ மணி ஆ ஓஹோ,
தாயார் சன்னதி சுண்ணாம்பு கல்லினால கட்டப்பட்டது. சுண்ணாம்பு கல்லினால கட்டப்பட்ட தாயார் சன்னதி.
தாயார் சன்னதி. ஆனாலும் தெளிவாக இருக்குன்னு இது வரைக்குமே, இது வரைக்குமே தெளிவாக இருக்குது.
ஆ
பார்த்து சாமி தீர்த்தம் எங்கே எங்கே இருக்குது சாமி?
என்னப்பா தீர்த்தம் அந்த கோபுரமா கோபுரம் அந்த பக்கம் சுற்றி வரும்.
தீர்த்தம் ஆ சுற்றி வந்து அந்த இடத்துல இருக்கு.
அந்த அந்த பக்கம் அந்த பக்கம் ஆழ்வார்கள்
ஓ, அந்த ஆழ்வார்கள் இருக்காங்க. ஓஹோ, சரி, நன்றி சாமி.
ஆ
இதுதான் தாயார் சன்னதி. சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்டதான் இது. அட்டகாசம்னு சரியாமல் இருக்கு பாருங்க. விதிமுறைகள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இதுதான் சக்கரத்தாழ்வார் சன்னதி. பிரசன்ன வெங்கடேஸ்வரர் திருக்கோயில், கோட்டை, ஆத்தூர். சூப்பரான ஒரு திருக்கோயிலுங்க இது. இது என்னது என்னதுங்க சாமி இது?
இது வந்து சும்மா இப்போ கட்டிருக்காங்க.
ஆஹா.
அந்த சாஸ்திர ஐதீக முறை பிரகாரம், அதாவது அஷ்ட கஜங்கள், எட்டு யானை மேலே சர்ப்ப, அவ எட்டு நாகங்கள், சர்ப்ப நாபங்கள், சத்த நாபங்கள் சொல்றது.
ஓஹோ. ஓஹோ. ஆ.
அதுக்கு மேலே எட்டு லட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமின்னு எட்டு லட்சுமி உட்காந்துருக்காங்க தாமரைப்பூவில்.
ஆஹா. ஆ. ம்.
அதை அப்படியே அந்த ஆகம முறை பிரகாரம் வடிவடிச்சிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்துல.
ஓஹோ. இது வந்து ஹோமகுண்டம் மாதிரிங்களா?
ஆமாம், ரெண்டாவது இதில் இது வந்து துளசி மாடம், துளசி மாடமே அவ்வளோ சாஸ்திர ரீதியாக கட்டி முன்னாடி வச்சுருக்காங்க.
துளசி மாடம். ஓ ஓ, கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஓ.
அது ரெண்டாயிரத்தில் பண்ணது. ரெண்டாயிரத்தில் கும்பாபிஷேகம் ஆச்சு.
ஓஹோ.
இப்போ வந்து கும்பாபிஷேகத்துக்கு நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம், எதாவது செய்யணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்கோம்.
ஆ. கண்டிப்பாக இது பார்க்குறவங்க கும்பாபிஷேகத்தங்களால் என்ற உதவியை திருப்பணி சார்பாக கொடுக்கணும் கொடுக்கணும்.
சீக்கிரமாக.
எவ்வளோ சீக்கிரம் கொடுத்தீங்களோ அவ்வளோ அவ்வளோ உங்களுக்கு புண்ணியம்தான். நன்றி. நாம் பெருமாள் கோயில் தரிசனம் முடிச்சுட்டு வர வழியில் இங்கே ஒரு மண்டபத்தை பார்த்தோங்க. தொல்பொருள் ஆராய்ச்சியாளருடைய கட்டுப்பாட்டில் தான் இது இருக்குது. செப்பனிடுறாங்களா என்னன்னு தெரியல. அது என்ன ஸ்பெஷல் இந்த மண்டபத்துக்குன்னு தெரியல. நீங்கள் போயிருந்தீங்கன்னா இந்த மண்டபத்தை பற்றி தெரிஞ்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்களா, மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த ஆத்தூர் கோட்டையை கெட்டி முதலியார் மரபினர் தாங்க கட்டியிருக்காங்க. அவங்க எப்போ கட்டியிருக்காங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டு பின்னாடியிலேருந்து பதினொன்று நூற்றாண்டு பின்னாடி வரைக்கும் கட்டியிருக்காங்க. அவங்களோட ஆட்சி காலத்தில் தான் கட்டியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல மைசூர் ஆண்ட சிக்கதேவராயர் இந்த பகுதியை பிடிச்சிருக்காருங்க. அதுக்கப்புறம் ஹைதர் அலியின் ஆட்சி பகுதியாக இந்த மாறிடுச்சு இந்த இடம். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல மூன்றாம் மைசூர் போரின் போது ஆத்தூர் திப்பு சுல்தானிடமிருந்து ஆங்கிலேயர் வசம் மாறிடுச்சுங்க.
ஒரு ஆங்கிலேயர் தான் இராணுவ தொகுப்பை இங்கே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு வேற வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆயுத கிடங்கா இது இருந்ததுங்க. அதோ இதுதான் நமக்கு தெரிஞ்ச வரலாறு. ஆனால் ஒன்றுங்க, இந்த இடத்துல ஒரு பெயிண்ட் கூட அடிக்க கூட நாதி இல்லை போல இருக்கு. ஏதோ சுற்றிலும் க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க, அவ்வளோதான். அந்த மண்டபத்தை பார்த்து வரவே இல்லை. இங்கே ஒரு கோயில் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஆமாம், இது மாரியம்மன் சன்னதிங்க. ஆனால் கேட்டு போட்டிருக்காங்க, உள்ளே கூட போக முடியாது. தூரத்துலேருந்து பார்த்துக்கோங்க. தான் மாரியம்மன் சன்னதி. நல்லா இருக்கும் போல இருக்கு. நல்லா ஹைட்டாக படியோட சூப்பராக இருக்குங்க. வழி எப்படி போகிறதுன்னு தான் தெரில. நீங்கள் வந்தால் கண்டிப்பாக இங்கே பார்த்துட்டு வந்துடுங்க.
அற்புதமான ஒரு பெருமாள் கோயில் பார்த்தோங்க. பிரசன்ன வெங்கடேஸ்வரர் திருக்கோயில், ஆத்தூர். இந்த பெருமாள் கோயிலை பார்த்ததுல எனக்கு ரொம்ப திருப்தி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இறை வழி நிறை வழி என்பது நம்மளுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த வகையில் இந்த பெருமாள் ரொம்பவும் ஜொலிக்கிறார். பார்த்து மகிழுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.